ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உத்தரவுக்காக உன் அம்மா நான் காத்திருக்கிறேன். எனக்காக காத்திருப்போர் எத்தனையோ எத்தனையோ. ஆனால் இன்று உனக்காக நான் காத்திருக்கிறேன். என்னை வரவேற்பாயா, இல்லை நேரம் இல்லை என்று தள்ளிவிட்டு செல்வாயா என்று பார்க்கத்தான் காத்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, தடங்கல்கள் பல வரலாம். என்னுடைய வாக்கை கேட்க வேண்டாம் என்ற எண்ணம் அதிகமாகவே வரும். தடைகளை கொடுக்கும் தீய சக்தியிடம் இருந்து நீ மீண்டு வந்து என் வாக்கை கேட்க வேண்டும். அந்த நேரத்தில் நான் உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வந்து விடுவேன். இந்த அம்மா எந்த இடத்தில் இருக்கின்றனோ அந்த இடத்தில் செய்வினைகளும் பொல்லாத தீய சக்திகளோ என்று எதிர்மறையான காரியங்கள் எத்தனை இருந்தாலும் அதை கண் இமைக்காமல் நேரத்தில் அழிப்பேன். இந்த வராகி அம்மா அக்கிரமத்தை அதர்மத்தை அழிக்கத்தான் நான் இந்த அவதாரமே எடுத்துள்ளேன். உன்னிடம் நேர்மை இருப்பதால் தான் இப்பொழுது கூட உன்னை தேடி நான் வருகிறேன். உன்னிடம் நேர்மை இல்லாத பட்சத்தில் உனக்கு நடக்கும் அக்கிரமத்தை தான் நான் வேடிக்கை பார்ப்பேன். அந்த நேர்மைக்காகவும் எதன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கைக்காகவும் அன்பிற்காகவும் உன்னை தேடி இந்த இடத்தில் வந்துள்ளேன். மிக பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த வராகி உன்னை தேடி வந்துள்ளேன். நீ கோபத்திற்கு ஆளாகி விடுவாயோ என்று பயப்பட்டேன். ஆனால் என் மீது அன்பும் அக்கறையும் மதிப்பும் வைத்துள்ளாய் என்று என் வாக்கை கேட்டு நீ நிரூபித்து விட்டாய். எந்த கொடிய எந்த கெட்ட காரியங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும், எத்தனை பெரிய தீய சக்திகளாக இருந்து உன்னை ஆட்கொண்டாலும் இந்த நிமிடத்தில் நான் அதை அழித்து விடுவேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் கெட்ட சகுனங்களை கொடுக்கும் எதுவாக இருந்தாலும் அதை அழித்து உனக்கு வெளிச்சத்தை கொடுப்பேன். நான் உனக்கு மறுவாழ்வு கொடுக்க வந்துள்ளேன். உன்னை சுற்றியும் உன் இல்லத்தை சுற்றியும் இருக்க தீய சக்திகளை அழித்து நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி உன் வாழ்க்கையை பலப்படுத்தி நீ கேட்டதை கொடுக்க வந்துள்ளேன். இப்பொழுது இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நான் கொடுக்கிறேன். இந்த நிமிடம் நீ எதை நினைத்து கேட்கின்றாயோ அது இன்னும் உனக்கு 24 மணி நேரத்தில் உன் கைகளில் கிடைக்கும். இது நடப்பது உறுதி. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.